பார்த்தீங்கன்னா விஜயனுடைய ரசிகர்கள் ஓட்டா மாறுமானா 80% ஓட்டா மாறுறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. அதனால தான் இவர் நண்பா நண்பின்னு சொல்லிட்டு இவர் அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி அவங்களோட ஒரு நட்பாயிட்டார். ஆனால் இன்னைக்கு அந்த விஜயை பார்க்கும்போது அந்த விஜயனுடைய கனெக்டிவிட்டி டு the fan எந்த அளவுக்கு இன்னைக்கு ரஜினி இந்த அளவுக்கு ஃபேன்ஸ் கூட க்ளோஸாக போனாரா? கிடையாது. அந்த ரசிகர்கள் கூட கனெக்ஷன் ஏற்பட போடும்போது அந்த ரசிகன்கிறவன் வந்து உறவாக மாறிடுவான். அப்போ உறவாக அந்த ரசிகன் மாறிட்டானா அவனுடைய ஓட்டு உங்களுக்கு வந்துடும். அந்த ஃபார்முலா விஜய் கிட்ட சூப்பராக இருக்கும். அப்போ இந்த விஜய்க்கு இருக்கக்கூடிய இந்த ஃபேன் பேஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன வயசு பசங்க எல்லாமே வந்து அந்த 18 to 25 27 வயசுக்குள்ளார இருக்கக்கூடிய பசங்க, அவங்க வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். அப்போ அவங்கனால வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸினுடைய ஓட்டை கன்வெர்ட், அதாவது இந்த வாக்காளர்கள் யார் ஆப்பில் இருக்காங்கங்கிறதை மீறி அவங்கனால ஒரு சதவீதத்தை வந்து கொண்டு வர முடியும்.
வணக்கம் சார்.
வணக்கம் ஜெய்.
vijay நேற்று ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. அந்த ட்வீட்டில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளாக மாறக்கூடிய விசிகாவுக்கும் நாம் தமிழருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறதா சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
அதே நேரத்தில் திமுக இங்கே வந்து 40 இடங்கள்லையும் கூட்டணியாக ஜெயிச்சிருக்காங்க, அவங்களுக்கு வாழ்த்து சொல்லலை. மத்தியில் பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வராரு, அவங்களுக்கும் வாழ்த்து சொல்லலை. என்ன சொல்ல வராரு vijay? மறைமுகமாக ஏதாவது செய்தி இருக்கா இதில்?
இல்லை, மறைமுகமாக இல்லை, டைரெக்டாகவே செய்தி தான். டைரெக்டாக செய்தி என்னன்னாக்கா இன்றைக்கி வந்து seeman உக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிங்கிறதுக்காக வாக்கு சொல்கிறாரு. அப்படியே சொன்னாலும் இன்றைக்கி நாளைக்கு வந்து ஒரு கூட்டணின்னு வரும்போது இந்த ரெண்டு கட்சியும் வந்து இவருக்கு ஏதுவான கூட்டணியாக மாறும். அடுத்தது வந்து இன்றைக்கி சந்திரபாபு நாயுடை சொல்கிறாரு, இது சாரி சொல்கிறாரு. ஆனால் இங்கே வந்து ஸ்டாலினையோ மோடியவோ நம்ம சொல்லலைங்கும் போது ஆட்டமே அவங்கள எதிர்த்து தான் இவருக்கு. அப்போ இன்றைக்கி வந்து நாளைக்கு வந்து 2026 வராங்கன்னா இப்போ இன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருக்கிறது யார்? dmk தான். அப்போ அவரை வந்து vijay வந்து அவரை பொசிஷன் பண்ணிக்கிறதே வந்து எகென்ஸ்ட் dmkங்கிறது தான் பொசிஷனிங் ஸ்டேட்மெண்ட்டே அதுதான். Not against ADMKவோ, not against bjpயோ. But bjp வந்து ஆல் இண்டியா லெவலில் இருக்கலாம்.
பிஜேபிக்கு விஷ் பண்ணலையே அவர்.
பட் தமிழ்நாடுனுடைய கேமுன்னு பார்க்கும்போது இப்போ இன்றைக்கி தான் ரொம்ப காலம் கழிச்சு 10-11% வந்திருக்காங்க bjp.
ஓகே,
அப்போ நான் என்னுடைய எதிரியை நீங்கள் சூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது வந்து டேரெக்டாகவே அவர் வந்து is choosing Stalin as opponent party because obvious reason கூட அவங்க தான் ரூலிங் பார்ட்டி. பட் இந்த எலெக்ஷனில் வந்து அவங்க ரூலிங் பார்ட்டியாக இருந்தால் கூட 2021லேருந்து இன்றைக்கி 2019 MP எலெக்ஷன்லேருந்து இந்த தடவை பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் dmkன்னு மட்டும் பார்க்கும்போது கூட்டணி கட்சிகளெல்லாம் நம்ம ஓட்டெல்லாம் சேர்த்தி dmk நின்ன 2019 நின்ன தொகுதிகளில் எத்தனை தொகுதிகள், 24 தொகுதிகளில் நின்னதில் எத்தனை வாக்கு வாங்கினாங்க, அதில் வந்து விசிகா வைகோவனுடைய ஓட்டு அவங்க கூட்டணியில் இருந்தாங்க, அதையும் கழிச்சிட்டு மீதி இருக்கக்கூடிய 22% தொகுதியில் இன்றைக்கி வந்து எவ்வளோ வாங்கியிருக்காங்கங்கிறத பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ஒரு 12% மேலே ஓட்டு அவங்களுக்கு குறைஞ்சிருக்கு dmkக்கு. இன்றைக்கி dmk வீக்காக தான் இருக்குது. ஸோ அப்போ இன்றைக்கி 2026க்கு களம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு வாய்ப்பு வந்து விஜய்க்கு வந்து இருக்குது. ஆனால் அது அவர் வந்து எப்போ மாதிரி அவங்க கொண்டு வராங்க, என்ன பாலிசி, என்ன வந்து இப்போ பாலிசிங்கிறதெல்லாம் கூட எனக்கு வந்து ஒரு பெரிய மக்கள் வந்து உடனே நீங்கள் கட்சி கொண்டு வந்தீங்கன்னா ஓகே இன்றைக்கி ஓட்டு போட்டவங்க போகிறோம், எந்த கட்சியினுடைய பாலிசி நல்லா இருக்குன்னு எடுத்து வச்சு, ஓ dmk பாலிசி இது, admk இது, bjp இது, நாம் தமிழர் இது, டிக் பண்ணி இதெல்லாம் நல்லா இருக்குது, இந்த மாதிரிலாம் வாக்காளர்கள் இல்லை. அதெல்லாம் வந்து நமக்கு ஒரு மேடை பேச்சுக்கு, ஒரு டிவி டிபேட்டுக்கு, இந்த மாதிரி பேசுகிறதுக்கு தான் வந்து ஒரு உபயோகப்படுமே ஒழிய ஒரு வாக்காளன் உடனே போய் அந்த வாக்காளன் வந்து கொள்கையை வச்சு தான் கொண்டு வரானாங்கிறது இல்லை. ஆனால் இன்றைக்கி விஜயை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா is a mass hero. Rajini தவற விட்ட வாய்ப்பை vijay என்கேஷ் பண்ணணும்னு நினைக்கிறார். ஏன்னா ரஜினி வந்து வரேன் வரேன் வரேன்னு சொல்லிட்டு கடைசீட்டில் வந்து அவர் வராமே போயிட்டார். அவருக்கு காலமும் கடந்துருச்சு. இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ்நாடுல பார்க்கும்போது, தமிழ்நாடு மட்டும் இல்லை, பெரிய ஆச்சரியம் என்னென்னா, ஒரு தடவை vijay கேரளாவுக்கு போகிறாரு, அங்கே ஷூட்டிங்கில் இருக்குன்னு பார்க்கும்போது அந்த க்ரௌடை பார்த்தா கேரளாவில் அவ்வளோ க்ரௌடு விஜய்க்கு. அதே மாதிரி ஆந்திராவுக்கு போனாலும் சரி அவ்வளோ. அப்போ இன்றைக்கி வந்து இவர் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு south Indian big star, north இந்தியாலையும் அவருக்கு இருக்குது. பட் இருந்தாலும் இங்கே சவுத்தில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திராவில் இருக்கிற அளவுக்கு அங்கே ஒரு பெரிய இது இல்லை. பட் அவங்க ஆக்டர்ஸ் கம்யூனிட்டிக்குள்ளார, சினிமா கம்யூனிட்டிக்குள்ளார அவருக்கு நல்ல ஒரு செல்வாக்கு இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ அப்போ 2026 பார்க்கும்போது கிரவுண்டு வந்து சாதகமாக தான் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய dmk வந்து அதுக்குள்ளார வந்து உதயநிதி ஸ்டாலினை வந்து பொசிஷனிங் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாங்க. இன்றைக்கி ஒரு உதயநிதி ஸ்டாலினை ஒரு தலைவராக நிற்க வைக்கும்போது கண்டிப்பாக வந்து மற்றவங்க கிட்ட பெரிய அப்பீல் கிடைக்காது இன்றைக்கி இருக்கிற ஸ்டேட்டஸில். ஏன்னா இன்னும் வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு ஸ்டாலினுடைய பையனாக தான் இன்றைக்கும் பார்க்கப்பட்டுட்டு இருக்கார். அவர் மினிஸ்டர் ஆனதுக்கப்புறம் கூட ஒரு சிஎம்னுடைய பையன், கலைஞர் கருணாநிதியினுடைய பேரங்கிற முத்திரை தான் இருக்கே ஒழிய, ஸ்டாலினுக்கு ஒரு காலத்தில் இருந்துச்சு கருணாநிதியினுடைய பையன் பையன். ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் அவர் தகர்த்து இருந்துட்டார். இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய ஸ்டாலின்கிட்ட போய் நீங்கள் வந்து கலைஞனுடைய பையன் தானே சொல்ல முடியாது. ஏன்னா அவர் நிறையா வந்து அச்சீவ் பண்ணிட்டாரு, தன்னுடைய முத்திரையை பதிச்சிட்டாரு, தான் யாருன்னு. ஏன்னா இன்றைக்கி அவர் வந்ததுக்கப்புறம் தொடர்ந்து அந்த எலெக்ஷனை ஜெயிச்சிட்டு இருக்கார். வாக்கு சதவீதம் குறைச்சாலும் சீட்டை தூக்குறாரு. அப்போ ஏதோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து அவரை ப்ரூவ் பண்ணிட்டார், ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே ப்ரூவ் பண்ணிட்டார். இன்னும் போய் நீங்கள் கலைஞரனுடைய பையன் தானே, அதை வச்சு தான் நீங்கள் அரசியல் பண்ணுறீங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கி உதயநிதி ஸ்டாலின் வந்து 2026 வந்து ஸ்டாலின் வந்து சரி பையனை அடுத்ததாக பொசிஷன் பண்ணலான்ட்டு உதயநிதியை கொண்டு வந்து பொசிஷன் பண்ணாங்கன்னா that will completely backfire DMK. என்னுடைய assessment, I may be wrong. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து
இல்லை, அவங்களுக்கு பெரிய கட்டமைப்பு இருக்கே, அவ்வளோ எளிதாக நம்ம அவங்கள அப்படி குறைச்சி மதிப்பிட முடியுமா?
கட்டமைப்பு இருக்குது, அது ஒன்று தான் வந்து அவங்களுக்கு இருக்குது இப்போதைக்கு.
அலையன்ஸ் ஸ்ட்ராங்கான ஒரு அலையன்ஸ் இருக்குது.
அந்த அலையன்ஸை தான் இன்னைக்கு வந்து உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இன்னைக்கு வந்து vijay ட்வீட் போட்டாருன்னீங்க இல்லையா, இப்போ ஏற்கனவே வந்து எனக்கு தெரிஞ்சு அரசியல் பர்சனல் இல்லை, ஓரளவுக்கு வெளிப்படையாகவே வந்து seeman உம் விஜயும் ஒரு அலைன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இவரும் புதுசாக வர்ற கட்சி, அவரும் வந்து ஏற்கனவே ஏன் அரசியல் கட்சிகள் மேலே வந்து கூட்டணி போகணும்னா எல்லாமே ஆண்டவங்க, இல்லைன்னா ஆண்டுட்டு இருக்கவங்க, ஏற்கனவே அவங்கள எதிர்த்து தான் நான் அரசியல் பண்ணுறேன். அப்போ நான் யாரை வந்து தப்பு பண்ணிட்டேன்னு சொல்கிறேனோ அவங்க கூடயே போய் கூட்டணி சேர்றது வந்து நான் தப்பு பண்ணதுக்கு சமமாயிடும், அதனால கூட்டணி இல்லைங்கிறார்.
அப்போ vijay seemanுங்கிறது ஒரு பொருந்தக்கூடிய இயற்கையான கூட்டணியாக இருக்குமா? நேச்சுரல் அலையன்ஸாக இருக்குமா?
கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து ஐடியாலஜிக்கலாக இவங்க வந்து கரெக்ட் பண்ணணும், seemanும் கரெக்ட் பண்ணணும்.
இதில் எகைன் வந்து பார்த்தீங்கன்னா நீயா நானாங்கிற போட்டி வந்துடக்கூடாது,
அதான் விஜயோட லீடர்ஷிப்பை seeman ஏற்றுப்பாரா?
ஏற்றுக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ seeman உம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து இன்றைக்கி 8.1% வந்துட்டார். இப்போ நம்ம சொன்ன மாதிரி 10% அவர் ஈக்குவல்னா கூட என்ன வாங்கணுமோ சட்டியில் இருக்கிறது தான் அவங்க கணக்கு எடுத்துப்பாங்க, வந்திருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்க மாட்டாங்க. 8.1%. என்னுடைய கணிப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து அவங்களுடைய ஆப் பிரகாரம் அவங்க ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 நாள்லேயே வந்து ஒரு 20-25 லட்சம் வந்துச்சு. ஆனால் மீடியாலெல்லாம் 50 லட்சம் வந்துருச்சு, அது வந்துருச்சுனாங்க. அதெல்லாம் பெரிய ட்ரூத் இல்லை. இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 70-75 லட்சம் பேர் வந்து அதில் வந்து ரெஜிஸ்டர் ஆகிருக்கிறது மாதிரி ஒரு விஜயனுடைய கட்சியில் அந்த ஆப் மூலியமாக மெம்பர்ஷிப் வாங்கினவங்க ஒரு 75 லட்சம் பேர் வந்து அதில் நெருங்கியிருப்பாங்க அப்படின்றாங்க.
vijay கட்சியில் சொல்கிறீங்களா?
ஒரு 65க்கு மேலே டெஃபினட்டாக இருக்குது, 65 to 75 லட்சம் சொல்கிறாங்க.
இல்லை, அதெல்லாம் ஆப்பில் உட்காந்து வீட்டிலேருந்து பண்ணிடுவாங்க. அவ்வளோ பேருமே வாக்காளர்களாக மாறுவாங்க. அது எல்லாமே விஜயினுடைய வாக்குகள்னு கன்சிடர் பண்ண முடியுமா?
அந்த இடத்துல தான் இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞனுக்கும் ஒரு நடுத்தர வயதில் இருக்கிறவருக்கும் முதியவருக்கும் உண்டான வித்தியாசம் இது. இன்றைக்கி முதியவர் வந்து இப்போ வீட்டில் இருக்காருனாக்கா அவர் வந்து நியாய தர்மம் எல்லாமே பேசுவார், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு பேசுவார். ஆனால் ஓட்டு போட போகும்போது அவருக்கு அவருடைய பழக்க தோஷம் வந்துடும். அந்த காலத்துலேருந்தே நம்ம திமுக, அந்த காலத்துலேருந்தே நான் எம்ஜிஆர் ரசிகன்டான்ட்டு இந்த ஓட்டு மாறாது. நடுத்தர இருக்கிற ஆளுங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க இஷ்யூ பேஸ் வச்சு சரி இந்த தடவை இதுக்கு போடலாம். நான் வந்து எந்த கட்சியும் சாராத இளைஞர்கள் இந்த மக்களை பற்றி பேசுகிறேன், அவங்க இந்த தடவை போடலாம் அடுத்த. ஆனால் இன்றைக்கி விஜய்க்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பயங்கரமான மாஸ். இன்றைக்கி அதாவது ஒரு சினிமா வெறும் ரசிகர்கள் மட்டும் இல்லை. இப்போ எம்ஜிஆருக்கு இருக்கிற ரசிகர்கள் நீங்கள் வெறும் ரசிகர்கள் மட்டும் சொல்லிட முடியாது. சிவாஜி ரசிகர்களுக்கும் எம்ஜிஆர் ரசிகர்களுக்கும் வித்தியாசம் இருந்துச்சு, கமலஹாசன் ரசிகர்களுக்கும் ரஜினி ரசிகர்களுக்கும் வித்தியாசம் இருந்துச்சு. அந்த இடத்துல தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜயனுடைய ரசிகர்கள் ஓட்டாக மாறுமானா 80% ஓட்டாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப யங் அண்ட் எனர்ஜெட்டிக். அதனால தான் இவர் நண்பா நண்பின்னு சொல்லிட்டு இவர் அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடியே அவங்களோட ஒரு நட்பாயிட்டார். ஏன்னா நம்ம ஆரம்பத்துலேருந்து பார்க்குறோம், ஒரு ஹீரோங்கிறனால மட்டும் உடனே ஹீரோ ஒர்க்ஷிப்னால ஓட்டு போட்டுடுவாங்களா, அப்படி ஒரு விஜயை பார்க்க முடியுமானா பார்க்க முடியாது. ஆனால் இன்றைக்கி அந்த விஜயை பார்க்கும்போது அந்த விஜயனுடைய கனெக்டிவிட்டி டு the fan எந்த அளவுக்கு இன்னைக்கு ரஜினி இந்த அளவுக்கு ஃபேன்ஸ் கூட க்ளோஸாக போனாரா கிடையாது. இன்னைக்கு இவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு இடத்துக்கு போயிட்டு மேலே நின்று வண்டியில் எங்கேயா நின்னாலும் உடனே ஒரு செல்ஃபியை கேமரா வச்சு உடனே செல்ஃபி எடுக்கிறார். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா he always இப்போ இன்றைக்கி ஒரு ஏர்போர்ட்டுக்கு போகும்போது எங்கே போகும்போது யாரோ கூப்பிட்டா கூட ஒரு நின்று திருப்பி அங்கே போய் பார்த்து பேசிட்டு இருந்துட்டு போகிறார். அப்போ he is wanting to make a great connection. அந்த ரசிகர்கள் கூட கனெக்ஷன் ஏற்பட போடும்போது அந்த ரசிகன்கிறவன் வந்து உறவாக மாறிடுவான். அப்போ உறவாக அந்த ரசிகன் மாறிட்டானா அவனுடைய ஓட்டு உங்களுக்கு வந்துடும். அந்த ஃபார்முலா விஜய் கிட்ட சூப்பராக இருக்கு. அப்போ என்னையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக விஜய்க்கு வந்து அந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் 100க்கு 100 ஆயிடுமானா நான் சொல்லலை. ஆனால் கண்டிப்பாக ஒரு 80% ப்ளஸ் வந்து அவருடைய ரசிகர்கள் வந்து ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதோட மட்டும் இல்லாமல் அந்த யங் பீப்புள் இன்றைக்கி நான் வந்து என் வீட்டில் என் ஒய்ஃபை கன்வின்ஸ் பண்ண முடியுமானா முடியாது. ஆனால் என் பையன் ஒன்று சொன்னால் என் ஒய்ஃப் கன்வின்ஸ் ஆகும். ஏன்னா அந்த பையன் மேலே இருக்கக்கூடிய அந்த பாசம். இப்போ எந்த வீட்லையும் பாருங்க, ஒரு ஹஸ்பண்ட் சொல்கிறத ஒய்ஃப் கேட்க மாட்டோம், ஒய்ஃப் சொல்கிறத ஹஸ்பண்ட் கேட்க மாட்டோம். ஆனால் பசங்க சொல்கிறது ரெண்டு பேரும் கேட்பாங்க. அப்போ இந்த விஜய்க்கு இருக்கக்கூடிய இந்த ஃபேன் பேஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன வயசு பசங்க எல்லாமே வந்து அந்த 18 to 25, 27 வயசுக்குள்ளார இருக்கக்கூடிய பசங்க, அவங்க வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். அப்போ அவங்கனால வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸினுடைய ஓட்டை கன்வெர்ட், அதாவது இந்த வாக்காளர்கள் யார் ஆப்பில் இருக்காங்கங்கிறதை மீறி அவங்கனால ஒரு சதவீதத்தை வந்து கொண்டு வர முடியும். அடுத்தது இப்போ வந்து நாமளோ இன்னொருத்தரோ நமக்கு பிடிச்ச கட்சிக்கு ஓட்டு போடுமே ஒழிய நம்ம போய் அந்த கட்சிக்காக வாக்குவாதமோ இல்லை அந்த கட்சிக்காக போய் நம்ம வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்க மாட்டோம். ஒரு ஆஃபீஸ்லேயோ ஃப்ரெண்ட்ஸ்டே இருக்கும். ஆனால் ரசிகர்களாக இருக்கிறவங்க, ஒரு vijay ரசிகர்கள் அந்த வயசுக்கினுடைய காரணமாக, அந்த ஈர்ப்பினுடைய காரணமாக அவங்க வந்து ஃபீல்டு ஒர்க் நிறையா பண்ணுவாங்க. அப்போ ஒரு கட்டமைப்பே இல்லைன்னா கூட அந்த ரசிகர்களினுடைய பலம் வந்து கட்டமைப்பாக மாறும். அந்த எம்ஜிஆருக்கு அதுதான் அப்படி தான் மாறிச்சு. அவர் ஏற்கனவே dmkலேருந்து வெளியே வந்தாலும் அந்த ரசிகர்களினுடைய சப்போர்ட் ஆரம்பத்துலேருந்தே அவருக்கு இருந்துச்சு. அப்போ அந்த மாதிரி வந்து விஜய்க்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே அந்த ரசிகர்களுடைய சப்போர்ட் ஓட்டாக மாறுறதுக்கு நிறையாவே வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஆங்கிள் இன்றைக்கி விஜயும் வரும்போது வந்து ஒரு வந்த உடனே ஒரு ஹிட் அடிக்கணும். இன்றைக்கி தோனி மாதிரி வந்த உடனே ஒரு சிக்ஸ் அடிக்கணும், அந்த மாதிரி தான் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அப்போ எக்ஸ்பெக்டேஷன் தானே. இன்றைக்கி bjp தோற்றுருந்தா கூட இன்னைக்கு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுறாங்க. கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுறதுனால they are winning. But problem என்னென்னா நீங்கள் அதிக எதிர்பார்ப்பை உண்டு பண்ணிட்டீங்க. அப்போ அந்த எதிர்பார்ப்பை நீங்கள் வந்து ஃபுல்ஃபில் பண்ணாதனால நீங்கள் ரொம்ப சேதாரமான மாதிரி தெரியுது. அந்த மாதிரி இன்றைக்கி விஜய்ங்கும் போது ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அப்போ இந்த ஃபஸ்ட்டு டைம் வரும்போதே vijay வந்து நான் மட்டும் தனியாக நின்று என்னுடைய ஓட் பேங்க்கை நான் செக் பண்ணுங்கிற, ஏன்னா களம் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது நீங்கள் அடித்து விளாண்டுறணும்.
இப்போ அங்கே ஒரு கொஷினும் வருது. இப்போ நீங்கள் முதல் முறை வரும்போதே ஹிட் அடிக்கணும், தோனி மாதிரி ஹெலிகாப்டர் ஷாட் அப்படின்லாம் சொல்கிறீங்க. தேமுதிக விஜயகாந்த் உள்ளே வரும்போதே ஒரு பெரிய ஓட் ஷேரு, அவர் நிற்கிற தொகுதியில் ஜெயிக்கிறார். அந்த மாதிரியான ஒரு லான்ச் கிடைக்குமா விஜய்க்கு இன்னைக்கு இருக்கிற பொலிட்டிக்கல் சினாரியோவில்?
எனக்கு தெரிஞ்சு அதை விடவே பெட்டர் லான்ச் பேடு தான் இருக்குது விஜய்க்கு. விஜய் காந்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாபெரும் தலைவர், அருமையான தலைவர். நம்ம அதை வந்து அவர் தவறுன அன்னைக்கு நம்ம பார்த்தோம். அதாவது வந்து மக்கள் வந்து அவர் இறந்துட்டாருங்கிறத விட இவ்வளோ நல்ல மனுஷனுக்கு நம்மளாம் ஓட்டு போடாமல் விட்டுட்டோமேங்கிற கண்ணீர் துளிகள் தான் ஜாஸ்தியாக இருந்ததை பார்க்க முடிஞ்சது. அந்த மன வேதனை உள்ளார, இவ்வளோ ஒரு நல்ல மனிதன் இருந்திருக்க முடியுமா, இவரை புரிஞ்சிக்கலையே அப்படிங்கிற ஒரு வேதனை இருந்துச்சு. அன்றைக்கும் வந்து விஜயகாந்துக்கு வந்து இதே மாதிரி தான். அவரும் கலைஞர் இருக்கும்போது, ஜெயலலிதா இருக்கும்போதே வந்து அவங்கள எதிர்த்து அரசியல் பண்ணார். அவர்கிட்ட வந்து நல்ல ஒரு ஆளுமை இருந்துச்சு. அவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அருமையான ஒரு ஸ்டார்ட் அப் கிடச்சிது. பட் விளையாட்டு விளையாடும் போது அந்த கூட்டணியில் வந்து இவங்க கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம். ஒரு விஜயகாந்த் வந்து அவர்கிட்ட ஜெயலலிதா கிட்ட சண்டை போட்டு கொஞ்சம் குயிக்காகவே வெளியே வந்துட்டார். அவர் அதை கொஞ்சம் மேனேஜ் பண்ணியிருந்தார். ஏன்னா அவர் கூட்டணின்னு இருக்கும்போது இப்போ உதாரணத்துக்கு bjp வந்து இந்த கடந்த 10 ஆண்டுகள் ஆண்டின ஒரு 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 ஆளுமையோடு பண்ணின ஆட்சியை இப்போ நீங்கள் அடுத்த 5 வருஷத்துக்கு பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் நீ கூட்டணி ஆட்சி. அப்போ நீங்கள் தனியாக உங்கள் செல்வாக்கில் இருக்கும்போதும் கூட்டணியுடைய செல்வாக்கில் இருக்கும்போதும் உங்களை நீங்கள் மாற்றிக்கிட்டால் தான் உங்களுக்கு நல்லது.
நீங்கள் அந்த இடத்துல வந்து பார்க்கும்போது இல்லை நான் இன்றைக்கி சீட்டு ஜெயிச்சிட்டேன், நான் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கங்கும்போது நான் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வளர்ந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு இதில் நீங்கள் பண்ணும்போது அரசியல் எப்படி வேணால் மாறும் உங்களுக்கு. அதுதான் வந்து எல்லா அரசியலில் சர்வசாதாரணமப்பா அப்படின்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு vijay வந்து விளையாடும்போது வரும்போது இதையெல்லாம் அவர் உற்று நோக்கணும். அவருக்கு அறிவுரை சொல்கிறவங்களும் இதெல்லாம் தெளிவாக பண்ணி இன்றைக்கி தனியாக போகிறது சாத்தியமா, இல்லை தனியாக வந்து கூட்டணி, இன்றைக்கி கூட்டணினா நீங்கள் எக்ஸிஸ்டிங் பார்ட்டி கூட போகாதீங்க, பார்ட்டி வித் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இன்றைக்கி நாம் தமிழர் seeman ஒரு நேச்சுரல் அலையாகவே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்ககிட்ட ஒரு 15 சீட் பர்சன்டே இருக்குன்னு வச்சுங்க, நம்ம சொன்ன அந்த நம்பர் பிரகாரம் ஒரு 15% விஜய்க்கு ஒரு ஓட் ஷேர் இருக்கும். இன்றைக்கி நாம் தமிழர் சீமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 to 10 vote share இருக்கும். இன்றைக்கி வந்து பார்க்கும்போது இன்றைக்கி vijay வரும்போது அவர் ஒரு சில கட்சிகளை மட்டும் வாக்க பிரிப்பாருங்கிறது இல்லை, அவர் எல்லா செக்மெண்ட்டுக்குள்ளாரையும் ஊடுருவி போவார், மைனாரிட்டி கிட்ட ஊடுருவி போவார். அவருடைய பேரே ஜோசப் vijay. இதை வந்து அவர் சொல்கிறாரு இல்லையோ மற்றவங்க பூரா சொல்லி எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அந்த மைனாரிட்டி சைடில் ஊடுருவார், ஓட் பேங்க் அவருக்கு அங்கேருந்து கண்டிப்பாக அடிச்சு எடுப்பார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குங்குமமும் வைக்கிறார் அவருடைய கட்சி லெட்டர் பேட்லேயே பார்த்தீங்கன்னா சரி. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் மத சார்பைமின்மையும் அவர் கடைப்பிடிக்கிறாருங்கும் போது ஒரு மிடில் பாத்தில் இருக்கக்கூடிய ஹிந்துஸ், எக்ஸ்ட்ரீமும் கிடையாது, ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் இல்லாமல் ஒரு மிடில் சைடில் இருக்கக்கூடிய சாஃப்ட் இந்துத்துவாவில் இருக்கக்கூடிய ஆளுங்களுக்கும் vijay வந்து ஒரு ஆப்ஷனாக தெரிவார். இன்றைக்கி வந்து இந்த எலெக்ஷனில் 2024 இன்றைக்கி bjpக்கு நிறைய வாக்குகள் அடிஷ்னலாக கிடச்சிருக்கு. ஆல்மோஸ்ட் 33 லட்சம் வாக்குகள் கிடச்சிருக்கு. இதில் டெஃபினட்டாக வந்து யூத்தினுடைய வாக்குகள் அதிகம் bjpக்கு. ஏன்னா இந்த எலெக்ஷனில் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய எந்த கட்சியுமே வந்து இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய கட்சிகள் ஒன்றா seeman ஓட்டு போடணும், இல்லைன்னா bjpக்கு annamalai, இந்த ரெண்டு தலைவர்களை தவிர மற்ற கட்சிகளுக்கு ஓட்டு போடுற அளவுக்கு இளைஞர்களை ஈர்க்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய தலைமை இல்லை. இதே vijay வரும்போது என்னுடைய இன்னொரு பார்வை என்னன்னா, இன்றைக்கி annamalai கிட்ட இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களை கூட உடைக்கக்கூடிய சக்தி வந்து விஜய்க்கு இருக்கும். ஏன்னா இன்றைக்கி விஜய்க்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்க கூட இன்றைக்கி அவருக்கு ஆல்டர்னேட்டிவ் இல்லாதனால அவங்க இதில் தான் வேறு ஏதோ ஒன்று சூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த ஓட்டு பூரா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாம் தமிழருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குதா அப்படின்னு பார்த்தா பெருசாக ஆகலை. இன்றைக்கி அந்த இளைஞர்களுடைய ஓட்டு பூரா annamalai கிட்ட இருக்கக்கூடிய ஓட்டையும் உடச்சி இவர் எடுக்கிற அளவுக்கு வாய்ப்பு வந்து விஜய்க்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்குது. அப்போது கண்டிப்பாக இவர் எல்லா அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டிகிட்டையும் அந்த கம்யூனிட்டிலையும் இவர் வந்து ஊடுருவுறதுக்கு பயங்கரமான ரசிகர்கள் பட்டாளம் அங்கே இருக்குது. அப்போ இன்றைக்கி ஆல் செக்ஷன் ஆஃப் ஓட்டர்ஸ் நீங்கள் எடுத்து எந்த செக்ஷன் மைனாரிட்டி எடுத்தீங்கனாலும் சரி, இல்லை வந்து எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தீங்கனாலும் சரி, இன்றைக்கி மற்ற பார்ட்டியில் இருக்கக்கூடிய யூத் அவங்க வந்து இன்னும் வந்து பார்ட்டி பேஸ்டு கேடராக மாறல. ஒரு இளைஞனா எனக்கு இருக்கக்கூடிய ப்ரோக்ராமை பார்த்து நான் போகிறேன். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த கேடர்ஸையும் வந்து மற்ற பார்ட்டிலேருந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆளுமை வந்து இல்லை வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புகள் விஜய்க்கு இருக்குன்னா உடனே எல்லாமே பண்ணிட முடியுமா? இல்லை, இதற்கெல்லாம் வாய்ப்புகள் சாத்தியக்கூறு வந்து அதிகமாக இருக்குது.
இந்த இடத்துல இன்னொரு கேள்வியும் வருது சார். இப்போ இது ஒரு லாஸ்ட் கொஸ்டினாக வச்சுக்கிறேன் நான். இப்போ இதுக்கு முன்னாடி இந்த லாஸ்ட் 20 இயர்ஸில் வந்து புது முயற்சிகள் எடுத்தவங்க அப்படின்னா தேமுதிக, மக்கள் நீதி மய்யம், நாம் தமிழர். டிடிவி தினகரன் அவர் அதிமுகவிலிருந்து வந்தவர்னாலும் அவரும் ஒரு ஸ்டேட் வைட் பார்ட்டியை தான் லான்ச் பண்ணார். இந்த 4 கட்சிகளுமே முயற்சி பண்ணி பெரிய அளவுக்கு ஜெயிக்கல. தேமுதிக ஓரளவுக்கு எதிர்கட்சி வரையும் வர முடிஞ்சது, அதுக்கப்புறம் டவுன்ஃபால்.
நாம் தமிழர் கொஞ்சம் கொஞ்சமாக வாக்கு சதவீதத்தை உயர்த்துறாங்க. அமமுக அது இன்னும் பெரிய அளவுக்கான ஒரு எமர்ஜ் ஆகாத பார்ட்டியாக தான் இருக்குது. கமலஹாசன் dmk போயிட்டார். ஸோ இந்த கட்சிகளெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம இங்கே வரோம். விஜய்கிட்ட வரும்போது விஜய்க்கு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு லான்ச் இருந்து பெரிய ஆதரவு இருந்தாலும் கூட அது எந்த அளவுக்கு அவரால் சஸ்டெயின் பண்ண முடியும்? எத்தனை ஆண்டுகள் அவர் டிராவல் பண்ணணும்? ஒரு முதலமைச்சர்ன்ற இடத்துக்கோ இல்லை அவருடைய கட்சி ஆட்சி கட்டில் அமரணும் அப்படின்னா எவ்வளோ தூரம் டிராவல் பண்ண வேண்டியது?
நல்ல அருமையான கேள்வி இது. ஏன்னா இப்போ இன்றைக்கி தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ சொன்னீங்க விஜயகாந்த் அவர்கள், கமலஹாசன், அதே மாதிரி டிடிவி தினகரன் சொன்னீங்க. இப்போ இதில் வந்து பார்க்கும்போது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் யார் தனியாக வரும்போதும் மக்கள் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், கலைஞர் இருக்கும்போதே எதிர்கட்சியில் விஜயகாந்த் உட்கார்ந்தார். இன்றைக்கி விஜயகாந்தை வந்து கலைஞரை எதிர்கட்சியிலிருந்து தூக்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு மக்கள் வந்து அவருக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. அப்போ மக்களுடைய ஆதரவு என்றைக்குமே ஒரு மாற்று சக்தியாக, ஒரு மாற்று சிந்தனையோட ஒரு அரசியல் கட்சி வரும்போது வாய்ப்புக்கு இது வரைக்கும் கொடுத்துருக்காங்களா? கண்டிப்பாக கொடுத்துருக்காங்க. இதே நீங்கள் மக்கள் நீதி மையத்தை எடுத்துக்கங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை எலெக்ஷனில் seeman ஐ விடவே பர்சன்டேஜ் 0.06% வந்து எக்ஸ்ட்ரா வாங்கியிருந்தார். அது சினிமா வெளிச்சமும் ஒரு காரணம் கூட. ஆனால் இந்த நீங்கள் எவ்வளோ நாள் சஸ்டெயின் பண்ணியிருக்கணும், அதுதான் அருமையான கேள்வி, அதுதான் மெயின் முக்கியம். இன்னைக்கு அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா seeman வந்து சஸ்டெயின் கிடைக்காது.
ஏன்னா முதல் முறையே வெற்றி கிடைச்சிருமா?
அதை தான் நான் சொல்ல வரேன். அது வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே ஒழிய உடனே இன்னைக்கு வந்து இதெல்லாம் கூட்டணி போட்டால் உடனே vijay வந்து முதல்வர் சீட்டில் உட்காந்துருவாருன்னு நான் சொல்ல வரல. ஆனால் ஒரு பயங்கரமான டஃப் கொடுக்கறதுக்கு செம வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த சஸ்டெனன்ஸ் நீங்கள் வந்த உடனே, இப்போ தோனி கூட வந்த உடனே சிக்ஸ் அடிக்கிறதும் உண்டு, வந்த உடனே 4 பால் டிஃபென்ஸ் ஆடிட்டு அதுக்கப்புறம் அடிக்கிறதும் உண்டு அவருடைய கேம் பேட்டர்னை பார்த்தீங்கன்னா. அப்போ அந்த டைமில் 2026 களம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். நீங்கள் வரும்போதே எந்த ஒரு அரசியல் தலைவனும் வரும்போது ரஜினிகாந்துக்கு இதுதான் பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு, வந்தால் ஜெயிக்கணும், தோத்துறக்கூடாது. அப்போ நீங்கள் வரும்போதே வந்து தோத்துறக்கூடாதுன்னு வரும்போது நீங்கள் ஜெயிக்கணும்னு விளையாடலாம், தப்பு இல்லை. ஆனால் தோத்துறக்கூடாதுன்னு விளாண்டிங்கன்னா அது உங்கள் கேமே வராது. ஜெயிக்கணும்னு நீங்கள் விளையாடணும். அப்போ அந்த ஒரு ஜெயிக்கணும்னு விளையாடக்கூடிய ஒரு பிளேயரோ ஒரு தலைவனோ வந்து பார்த்தீங்கன்னா தோல்வியை கண்டு பயப்பட மாட்டான். ஸோ அப்போ என்னையை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு வந்து it is a 10 years game plan. இன்றைக்கி விஜய்க்கு வந்து இன்னொரு வந்து பெரிய நம்பிக்கை மக்களுக்கு வந்து வர்றது என்னன்னா, இந்த ஆள் வருஷத்துக்கே வந்து ஒரு 200 கோடி 300 கோடிக்கு பட வாய்ப்பில் இருக்கும்போது இதெல்லாம் வேண்டான்னு தூக்கி போட்டு வராருங்கிற ஒரு ஈர்ப்பு பொதுமக்கள்கிட்ட இருக்குது. அப்போ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சாலிடாக 10 வருஷத்துக்கு விஜய்க்கு மார்க்கெட் இருக்குது மினிமம். அப்போ ஒரு 2000 to 3000 கோடி ரூபாய் அவர் இருக்கிற இடத்துல ஏசி ரூமில் இருந்துட்டு ஒரு 4 பாட்டு அப்படி இப்படி டான்ஸ் ஆடிட்டு 2000 3000 கோடி அவருடைய சொந்த பணத்தை சம்பாரிச்சிக்க முடியும். பட் இங்கே அவர் வராருனாக்கா அது ஒரு ரிஸ்க் எடுக்கிறாங்க, மக்களுக்காக வராருங்கிற பேச்சு மக்கள்கிட்ட இருக்குது. அப்போ அந்த ஆங்கிளில் பார்க்கும்போது விஜய்க்கு வந்து வர்றதுக்கு போது ஃபஸ்ட்டு டைம்லேயே ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குமானா தனியாக வந்து நிற்கும்போது வராது டெஃபினட்டாக. இன்றைக்கி விஜய்க்கு வந்து நீங்கள் இப்போ 15% இருக்குது, மற்ற எல்லாம் கூட்டு ஒரு 25%க்கு நீங்கள் தள்ளனான்னா கூட ஓட்டு செதறுதுன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய ஓட்டு செதறும் போது அந்த 25 வந்து வின்னிங் கொடுக்கும். அதுதான் இப்போ நம்ம dmkல இந்த தடவையும் பார்த்தோம், ஒரு 12-13% ஓட் ஷேர் குறைஞ்சிருந்தா கூட ஸ்வீப் பண்ணாங்க சீட்டை. அப்போ அந்த மாதிரி இவர் வரும்போது அந்த ஓட் ஸ்பிளிட்டிங் நிறையா ஆகுதா இல்லை ஓட்டு கூட்டணிங்கிற பேரில் கன்சாலிடேட் ஆகுதான்னு நம்ம பார்க்கணும். அப்போ வந்த உடனே நீங்கள் வந்து ஜெயிக்கணுங்கிற இருந்தால் ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு அது மாதிரி இருக்கணும். அப்போ அந்த ஸ்ட்ராட்டஜி வரும்போது நீங்கள் எங்கெங்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து அதை காம்ப்ரமைஸ் பண்ணணும், எப்படி அலையன்ஸ் வைக்கணும், எந்த மாதிரி இடத்துல வந்து மக்கள்கிட்ட எப்படி நீங்கள் போய் ரீச் பண்ணணும், அந்த வாக்காளர்களை எப்படி புல் பண்ணணுங்கிற அந்த கேம் பிளான் வந்து கிளியராக இருக்கணும். டெஃபினட்டாக அவருக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அவருடைய ஃப்ரெண்டே ஒருத்தர் வந்து அவருக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்காங்க. இதெல்லாம் அவங்க பேக் ஒர்க்கில் பண்ணிட்டுருப்பாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து 234 கான்ஸ்டிடியூஷன்லையும் 10வது 12வது மாணவர்களுக்கு போன தடவையே கொடுத்தார். இந்த தடவையும் I think by this month end அதை பிளான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். டெஃபினட்டாக இந்த தடவை போன தடவை செஞ்சதை விடவே இந்த தடவை அதை கொஞ்சம் ஸ்கேலப் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் ஒரு 2 வருஷத்தில் எலெக்ஷன் வரனால இதை வந்து இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பொதுமக்கள்னால பார்க்கக்கூடிய ஒரு இது. இதெல்லாம் வந்து அவருக்கு வந்து பாசிட்டிவாக ஒரு ஜென்ரல் பப்ளிக் ஓட்டர்ஸ்கிட்ட இருந்து வரக்கூடியதை வந்து ஓட் ஷேர் கொண்டு வரதுக்கு இருக்கும். அப்போ இந்த கேம் பிளான் வரும்போது இந்த 2026இல் யார் கூட அலைன் பண்ணுறாங்க? இப்போ இன்றைக்கி ஏன்னா வேறு எந்த பார்ட்டி கூட இவர் போக முடியாது. இன்றைக்கி admk கூட வச்ச மாற்று சக்தின்னு வரும்போது இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரே மாற்று சக்தி வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மாற்று சக்தின்னு சொல்கிறது bjp அண்ட் நாம் தமிழரை சொல்கிறாங்க.
மாற்று சக்தின்னு சொல்லும்போது இருக்கிறவங்களோட போகும்போது
ஆனால் bjpக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் அலைன் ஆக மாட்டார், அலைனும் பண்ண முடியாது இவங்கனால, நேச்சுரல் அலை கிடையாது அவங்க. ஒரே ஒரு ஆப்ஷன் என்னன்னு பார்க்கும்போது நாம் தமிழர் மட்டும்தான் இருக்காங்க. அப்புறம் இல்லைன்னா மற்ற சின்ன சின்ன கட்சிகள், இது வரைக்கும் எந்த கட்சிகளோடையும் பெருசாக போய் சேராத சின்ன கட்சிகளெல்லாம் அவர் கூட அணி திரள்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அவருக்கே வந்து எல்லா கட்சியிலையும் உடைச்சி ஓட்டு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் அவருக்கு மவுத் பீஸ் வேணும். இன்றைக்கி அவருக்காக இன்றைக்கி dmkக்கு அதான் அட்வான்டேஜ். இன்றைக்கி dmk இருந்தாலும் அவருக்காக இன்றைக்கி பேசுகிறதுக்கு கூட்டணியில் 7 கட்சி இருக்குது. இவர் சொல்கிற ஒரு கருத்தை ரூமில் வந்து பேசினாருன்னா அதை பூரா கொண்டு போய் சேர்த்துறதுக்கு ஆள் இருக்காங்க. அந்த மாதிரி இவருக்கு வந்து அந்த பார்ட்டிஸ் வந்து அமையணும். பண்ணும்போது டெஃபினட்டாக ஒரு வாய்ப்பு இருக்குது. நான் வந்து உடனே வின் பண்ணிடுவாருன்னு சொல்ல, ஆனால் நீங்கள் கேட்ட மாதிரி இந்த எலெக்ஷன் அவர் வரும்போதே இந்த எலெக்ஷன் இல்லைனாலும் அடுத்த 2031 எலெக்ஷனை வந்து கேம் பண்ணணும். இதில் நீங்கள் ஃபுல் த்ராட்டில் கொடுக்கணும். இதில் வந்து 2031இல் பார்த்துக்கலான்ட்டு இதில் இது எதுவும் விட்டுறாதீங்க. ஃபுல் த்ராட்டில் கொடுங்க, எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கொடுங்க. சப்போஸ் மிஸ் ஆச்சுன்னா மறுபடியும் அகைன் 2031இல் டெஃபினட்டாக இருக்கும். அரசியலை பொறுத்த வரைக்கும் சஸ்டினன்ஸ் கேம் தான். அதுதான் seeman வளர்றார்.
கன்சிஸ்டண்ட்டாக அதை பண்ணணும்னு சொல்ல வரீங்க.
அந்த seeman க்கு இருக்கக்கூடிய அந்த பொறுமை, அந்த ஒரு லாங் டேர்ம் சஸ்டினன்சி வந்து vijay அவர்களுக்கும் இருக்குமே ஆனால் கண்டிப்பாக வந்து தமிழக அரசியலில் he could able to make a difference and he could win seats, major seats.
Thank you sir, thank you so much.
நன்றி ஜெய்.